ரொம்ப சிரமமான காரியம்தான் ஃப்ளூவிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறங்கிறது. அது வந்து கொரோனா எந்த மாதிரி பாப்புலேஷனில் வந்ததோ அதே மாதிரி பாப்புலேஷனில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் வரும். நம்ம மாஸ்க் போட்டே இருக்கணும். எதிராக வர்றவனும் மாஸ்க் போட்டுக்கணும். அப்படின்னா ஒரு ஃபோர் பர்சன்ட்டுக்கு போயிடும். மற்றபடி நீங்கள் ஒரு வாள் மாஸ்க் போட்டு நீங்கள் வெளியில் நடமானாலும் உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ரிஸ்க் இருக்குது. அடுத்தமே ஃப்ளூ உள்ளவன் ஒரு தும்மல் போட்டான்னா உங்களுக்கு வர்றதுக்கான ரிஸ்க் வந்து ஆர்டினரி மாஸ்கில் வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட். ரெண்டு பேரும் மாஸ்க் போட்டால் ஃபைவ் பர்சன்ட் போயிடும். அப்போ மாஸ்க் எல்லோரும் அணிஞ்சு ப பழகுங்கன்னு சொன்னால் யார் கேட்குறா? பிறகு ஒரு காய்ச்சல் வந்தால் பிறகு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு செலவு பண்ண வேண்டியிருக்கு மருந்துக்கு மட்டும். அது வீணான ஒரு இதான். நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். பொது கூட்டமான இடங்களுக்கு போகாமல் தவிர்க்கிறது நல்லது. ரெண்டாவது, அந்த மாதிரி தும்மல் உள்ளவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கள தனிமைப்படுத்திக்கிறது நல்லது. கொரோனாவுக்கு என்ன ப்ரிகாஷன் எடுத்தோமோ அதே தான். ஏன்னா இதுவும் அதே மாதிரி ஒரு வைரல் டிசீஸ் தான். ஃப்ளூங்கிறது ரேப்பிட்லி ஸ்ப்ரெட்டிங் வைரஸ். அதுக்கான கை கை வாஷ் பண்ணுறது வெளியில் போயிட்டு வந்தால், ஏன்னா நம்ம க வெளியில் ஏதாவது ஒரு கடைக்கு போயிட்டு வருவோம், அங்கே யாராவது இப்படி மூக்கை பிடிச்சிட்டு அப்படி தொட்டிருப்பான். நம்ம அந்த இடத்துல கைப்பிடியில் கையை வச்சுட்டு வருவோம். இங்கே வந்து நமக்கு மூக்கில் ஊரில் இருக்கும், சும்மா அப்படி தொடுவோம், அதே ஸ்ப்ரெட் ஆயிரும். இந்த மாதிரி அந்த கண்டேஜியஸாக கை மூலமாக பரவுற தடுக்க தான் கையை ஹே ஃப்ரீக்வெண்ட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ண சொல்கிறோம். வெளியில் போயிட்டு வந்தால் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். நல்லா நம்ம கை மூலமாக தான் நிறையா கிருமிகள் வந்து முகத்துக்கு மூக்குக்கெல்லாம் வந்துடுது. நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க சார். பொதுவாக ஒரு கொஞ்சம் நேரம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூக்கை அடிக்கடி நம்ம தொட்டிருப்போம். அதனால் அந்த மாதிரி இதை தடுக்கலாம். மாஸ்க் போட்டால் தடுக்கலாம். இதை வந்து எப்போ தடுக்கணும்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாலேயே ஒரு ஃப்ளூ வேக்சின் வரும். அந்தந்த வருஷத்துக்குரிய வேக்சின் அப்பப்போ தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒன் இயர் தான் அதுக்கு வேலிடிட்டி. அந்த வேக்சின் ஆகஸ்ட்டில் நீங்கள் ஞாபகமாக இருந்து மழை காலம் வரப்போகுது அப்படின்னா இந்த இந்த வைரஸ் வந்து நேபாளில் வந்து ஆரம்பித்து ஸ்ப்ரெட்டாக நார்தன் இந்தியாவிலேருந்து ஸ்ப்ரெட்டாக ஆரம்பித்து நாலு மாதம் ஆச்சுது. அப்போ முதல்ல ஃபஸ்ட்டு வந்ததுமே அந்த வைரஸுடைய ஸ்ட்ரெயின் எடுத்து தடுப்பூசி கண்டுபிடிச்சி நாடு முழுசும் வரும். அது அவேர்னஸ் உள்ளவங்க அதை டிமாண்ட் பண்ணி வாங்கி போட்டுருவாங்க. நம்ம ரிஸ்க் உள்ளவங்கன்னா என்ன, சுகர் உள்ளவங்க, ஏற்கனவே பைபாஸ் பண்ணவங்க, ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்க, கிட்னி டிசீஸ் உள்ளவங்க, ஆஸ்மாட்டிக் பேஷண்ட்ஸு, ஓல்டு ஏஜ், இவங்களுக்கெல்லாம் அந்த பாதுகாப்பு முன்னாலே கொடுத்துடணும். ஆகஸ்ட்லேயே தடுப்பூசி போடணும். ஆனால் இங்கே அந்த அவேர்னஸும் இல்லை, ஒழுங்காக வாங்கி சப்ளையும் பண்ண மாட்டேங்கிறானுங்க. நான்லாம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே ஆர்டர் போட்டேன். சரி ஒரு பத்து பேருக்காக போடலாம், நம்மளும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஆர்டர் எடுத்துகிட்டு போனால் கம்பெனிக்காரனே சப்ளை பண்ணவே இல்லை. நம்மளும் அப்படியே போக்கில் மறந்துடுவோம், பிறகு வந்துடும், ஃப்ளூ வந்துடும். அதனால் தடுப்பூசி வந்து எல்லா வருஷமும் ஜூலை ஆகஸ்ட்டில் வந்துடும். வரும்போது நம்ம தடுப்பூசி போட்டுக்கிட்டால் பாதுகாப்பு தான். வராது, வந்தாலும் சும்மா லேசாக போயிடும். வந்துட்டோன்னா நீங்கள் ஒரு ஹை ஃபீவர் இருக்குன்னா ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு டோஸு குளுக்கோஸில் மருந்து போட்டால் செட்டில் ஆயிடுது. அதனால் அதுக்கு நீங்கள் வாமிட்டிங் இருக்குது, ஹை ஃபீவர் இருக்குன்னா ஒரு நாள் அட்மிஷன் போடுறதுக்கு தயங்கக்கூடாது. காய்ச்சல் ஹை ஃபீவரை செட்டில் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடலாம், அவ்வளோதான். மூணு நாள் நாலு நாள்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வருது நூற்றி அஞ்சு, நூற்றி நாலு, நூற்றி ஆறு இப்படி தான் வருது டெம்பரேச்சர். அந்த ஃபீவர் வந்து மாத்திரைக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணாது. குரோசின் போட்டால் குறையவே இல்லைம்பாங்க, குறையவே குறையாது, நரம்பில் போட்டால் தான் கேட்கும். அந்த மாதிரி கண்டிஷனில் ஒரு நாளைக்கு மட்டும் ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த ஐபி ஆன்டிபயோட்டிக் போட்டு சப்சைட் பண்ணிவிட்டு காய்ச்சலை குறைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பிறகு மாத்திரையை வச்சுக்கலாம்.